தண்ணீரை விட கச்சா எண்ணெய் ரேட் கம்மி! வெனிசுலாவை அமெரிக்கா சீண்ட காரணமே இதுதான். கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் காசா பஞ்சாயத்தை விட வெனிசுலா அமெரிக்காவின் பிரச்சினைதான் ஹாட் டாபிக்காக மாறியிருக்கிறது. வெனிசுலா கடல் பகுதியில் தனது போர் கப்பல்களை நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். இது தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கான காரணம் வெனிசுலாவின் கச்சா எண்ணெய் வளங்களை கைப்பற்றுவதுதான் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். உலக அளவில் கச்சா எண்ணெய் ரொம்பவும் சீப்பாக கிடைக்கும் நாடுகளில் வெனிசுலாவும் ஒன்று. ஒரு சமயம் தண்ணீர் பாட்டில்களை விட ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை மலிவானதாக இருக்கும். அந்த அளவுக்கு வெனிசுலாவில் எண்ணெய் தோண்ட தோண்ட கிடைத்து கொண்டே இருக்கிறது. இதை பயன்படுத்தி வளர அமெரிக்கா திட்டமிட்டிருக்கிறது. அதாவது உலகம் பூராவும் வரி போட்ட ட்ரம்ப் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கிற கொள்கையை பின்பற்றி மீண்டும் தனது நாட்டை கெத்தானதாக மாற்றி காட்டுவேன் என்று முழங்கியுள்ளார். வளர்ச்சிக்காக பெட்ரோல், டீசல் போன்ற புதைப்படி எரிபொருட்களை மீண்டும் பயன்படுத்துவேன் என்றும் கூறியுள்ளார். எல்லாம் ஓகே தான். பெரிய ஆளா வருகிறவர்கள் எல்லாம் யாரையாவது அடித்துத்தானே மேலே வருகிறார்கள். அதுபோல அமெரிக்காவும் எந்த நாட்டை சுரண்டி கொழுப்பது என்று யோசித்தது. இங்குதான் வெனிசுலா உள்ளே வருகிறது. அமெரிக்காவின் தொழில் வளர்ச்சிக்கு புதைப்படிம எரிபொருள் தேவை. வெனிசுலாவிடம் எக்கச்சக்கமாய் எரிபொருள் இருக்கிறது. ஆக அந்நாட்டுடன் ஏழரையை கூட்டி எப்படியாவது அதை கைப்பற்றி விடலாம் என்று ட்ரம்ப் திட்டமிட்டிருக்கிறார். என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் உண்மையா என்று கேள்வி எழலாம். ஆம், உண்மைதான். இதற்கு ஆதாரமும் இருக்கிறது. ஈராக் போரில் போர் ஒரு பிரச்சனை இல்லை. மாறாக ஈராக்கின் எண்ணெயை கைப்பற்ற தவறியதுதான் உண்மையான பிரச்சனை. ஈராக்கின் எண்ணெய் வளத்தை எடுத்து கொண்டிருந்தால் நான் அங்கே ஒரு ட்ரம்ப் ஹோட்டலை கட்டியிருக்கும் வாய்ப்பு அதிகம் என்று ட்ரம்ப் கூறியிருந்தது நினைவிருக்கிறதா? இதுதான் அந்த ஆதாரம். எனவே வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை சுரண்ட அமெரிக்க கடற்படையை வெனிசுலாவுக்கு அருகில் குவித்திருக்கிறார் ட்ரம்ப். இந்தியாவின் காஷ்மீர் பகுதியை பாகிஸ்தான் உரிமை கோருவதைப் போல வெனிசுலாவின் எஸ்ஸெகிபோ பிராந்தியத்துக்காக பக்கத்து நாடான கயானா சண்டை போட்டு வருகிறது. சமீபத்தில் அமெரிக்க நோபல் பரிசு வாங்கிய வெனிசுலாவின் எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கெரினா மச்சாடோ வெனிசுலாவின் அதிபரானால் இந்த பிராந்தியத்தை கயானாவுக்கு விட்டு கொடுத்து விடுவார். இங்குதான் ஒரு மேட்டரை கவனிக்க வேண்டும். எஸ்ஸெகிபோ பிராந்தியத்துக்கு பக்கத்தில் உள்ள கடல் பகுதியில் அமெரிக்காவின் எக்ஸான் மொபில் எனும் நிறுவனம் கச்சா எண்ணெய் வளம் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறது. ஆக கூட்டி கழித்து பார்த்தால் கணக்கு சரியாக வருகிறது. அதாவது வெனிசுலாவில் கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஆட்சியை கவிழ்த்து மரியா கொரினா மச்சாடோவை அதிபராக்கி அதன் மூலம் எஸ்ஸெகிபோ பிராந்தியத்தை கைப்பற்றுவதே அமெரிக்காவின் திட்டமாக இருக்கிறது. இதற்காகத்தான் தற்போது அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே பஞ்சாயத்துகள் அதிகரித்திருக்கின்றன. கடந்த 1998இல் ஹியூகோ சாவேஸ் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அமெரிக்கா வெனிசுலாவின் பொலிவரியன் புரட்சியை கவிழ்க்க தொடர்ந்து முயன்றுள்ளது.
ராணுவ படையெடுப்பை தவிர ராணுவ கிளர்ச்சி, மாற்று அதிபரை நியமித்தல், உலகளாவிய நிதி அமைப்பை அணுகுவதை தடுத்தல், பொருளாதார தடைகள், மின்சார விநியோகத்தை சீர்குலைத்தல், கூலிப்படையினரை அனுப்புதல், தலைவர்களை கொல்ல முயற்சிப்பது என பல வழிகளை கையாண்டுள்ளது. இது எதுவும் கை கொடுக்காத நிலையில் தற்போது மேலே சொன்ன பிளானை எக்ஸிக்யூட் செய்ய அமெரிக்கா களத்தில் இறங்கியுள்ளது.